மாநாடு நடைபெறும் தேதியை த.வெ.க தலைவர் விஜய் அறிவிப்பார். த.வெ.க பொதுச் செயலாளர் ஆனந்த். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பராபத்தி என்னும் இடத்தில் நடைபெறவுள்ள நிலையில் மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழா அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பராபத்தி கிராமம் அருகே சுமார் இருநூறு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக சுத்தம் செய்யப்பட்டு வந்தது. மேலும் பூமி பூஜைக்கு கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தகவல் கசிந்ததால் கூட்டம் அதிகமாகிவிடும் என்பதால் மறைமுகமாக இந்த பூமி பூஜைக்கான பணிகளானது நடைபெற்றது. பூமி பூஜையை தொடர்ந்து எஸ்பிஐ நேரில் சந்தித்து அனுமதி பெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. அல்லது நீதிமன்றம் சென்றாவது திட்டமிட்டபடி மாநாடானது நடைபெறும் என கூறப்படுகிறது. மாநாடு ஆகஸ்ட் மாத இறுதியில் நடைபெற உள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. மேலும் இம்மாநாட்டில் முதல் கட்டமாக நூற்றி இருபது வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுரை பாரபத்தி த.வெ.க இரண்டாவது மாநில மாநாடு பூமி பூஜை இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் ஆகிய படங்களை வைத்து பூஜை நடைபெற்றது. இதில் த.வெ.க பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் கட்சி தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் யாகசாலை பூஜையில் கலந்து கொண்டுள்ளனர். மதுரை பாரபத்தி கிராமம் அருகே இருநூறு ஏக்கர் பரப்பளவில் நிலம் தேர்வு செய்யப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக சுத்தம் செய்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இனி ஒரு உங்களுக்கு தெரியும், போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோட இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம்.
சார், இப்ப மாநாடுக்கு அனுமதி வாங்கிட்டாங்களா?
காவல்துறை கட்டுப்பாடு.
எத்தனை ஏக்கர் பரப்பளவு சார்? தலைவர் ஆய்வு பண்றதுக்கு வருவாரா? எத்தனை ஏக்கர் பரப்பளவுல நடத்துறீங்க?
மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்று தெரிவிக்கிறோம்.
சார், தென்னகம் சாதகமா இருக்குமா தவெகவுக்கு? தென்னக பகுதிகள்.
எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும்.